வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் நாம் இந்த பதிவில் பேர்ச்சியாகும் சுக்கிர பகவானால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் வழிபடும் முறை என்ன என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் போகும் இந்த பயிற்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வின் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் சுக்கிர பகவான் செல்வம் மகிழ்ச்சி மற்றும் புகழை அள்ளி மற்ற கிரகங்களைப் போலவே சுக்கிரனும் தனது ராசியை மாற்றுவார் சுக்கிரன் என்றால் இன்பம் மனித வாழ்க்கையில் அன்பு பாசம் காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி சுக்கிர பகவான் மனைவி யோகம் தருபவர் ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர் ஆகையால் சுக்கிர பகவான் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம் இவருடைய தசா காலமான இருபது வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் உண்டாகும் இந்த சுக்கிர பயிற்சியால் யாருக்கெல்லாம் சுக்கிர திசை அடிக்கப் போகிறது என்று பார்க்கலாம் வருகிற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சி அடைய போகிறார் அடுத்த மாதம் செப்டம்பர் இருபதாம் தேதி வரை இருபத்தி ஆறு நாட்கள் இந்த பயணம் தொடரும் இந்த சுக்கிர பயிற்சியானது ஒரு சில ராசிக்காரர்களின் வாழ்வை புரட்டி போட போகிறது துரோகத்தால் பிரிந்த கணவன் மனைவி சகோதர சகோதரிகள் உறவு ஒன்று சேரப்போகிறது நட்பு என்னும் நஞ்சால் உங்கள் உறவை பிரித்த துரோகியை இனம் கண்டு உண்மையான உறவு யார் என்பதனை அறிந்து கொள்வீர்கள் நஷ்டம் மட்டுமே பார்த்த வியாபாரிகள் திடீர் லாபத்தை அடைய உள்ளீர்கள் திடீர் லாட்டரி அடித்தது போல் லாபம் இரட்டிப்பாகும் சனி பார்வையினால் ஏற்படும் காம சிந்தனைகள் இந்த சுக்கிர பயிற்சியால் சரியாகும் தகாத பெண் உறவை தவிர்த்து ஆன்மீக பயணத்தை தொடர்வீர்கள் சதி எதுவாக இருந்தாலும் அதை முறியடிப்பது சிவனின் விதியாகும் சிவனின் துணை இருந்தால் எதிரில் எமனே வந்தாலும் சமாளித்து வெற்றியடையலாம் இனி உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனையும் அதற்கான பரிகாரம் என்ன என்பதனையும் காண்போம் மிதுன ராசி அன்பர்களே இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள் என்றாலும் கடின உழைப்பு அவசியம் இதன் மூலம் நீங்கள் நேர்மறை பலனை காணலாம் உங்கள் இலக்குகளை நோக்கி பயணித்து வெற்றி காண்பீர்கள் பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும் பயனுள்ள காரியங்களை செய்து முடிப்பீர்கள் உத்தியோகத்தை பொறுத்தவரை முன்னேற்றங்கள் இருந்தாலும் சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரும் எனவே உங்கள் கடின உழைப்பு அவசியம் தேவை அப்பொழுதுதான் பணியில் உங்கள் இலக்குகளை நீங்கள் அடைய முடியும் நீங்கள் செய்யும் உத்தியோகம் மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கு உங்கள் செயலில் நீதியும் நேர்மையும் இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில் பணிகள் அதிகம் காணப்படும் சோதனைகள் இருந்தாலும் உங்கள் திறமையை பயன்படுத்தி கடினமாக உழைப்பதன் மூலம் உங்கள் முயற்சிகளுக்கான பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும் திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற துணையை கண்டு கொள்வீர்கள் திருமணம் சார்ந்த உங்கள் முயற்சிகள் கைகூடும் திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் விலகும் இந்த காலகட்டத்தில் உங்கள் தந்தையின் ஆதரவை பெறுவீர்கள் தாயுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் எனவே தாயுடன் சுமூக உறவை பராமரிப்பது அவசியம் பொறுமையாக செயல்பட வேண்டும் மேலும் எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படையாக பேசுவது நல்லது சகோதர சகோதரிகளின் ஆதரவு கிடைக்கும் திருமணமான தம்பதிகளுக்கு இடையே உறவு சுமூகமாக இருக்கும் உறவில் நெருக்கம் மற்றும் பிணைப்பு இருக்கும் அனுசரித்து நடந்து கொள்வதும் புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வதும் முக்கியம் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் நிதிநிலையில் ஏற்றம் இருக்கும் என்றாலும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும் வரவு செலவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும் நிதி குறித்த அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது பண விஷயத்தில் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறவும் பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ந்து முடிவெடுப்பது நல்லது முதலீடு மட்டுமின்றி பணம் சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுப்பது நன்மையை தரும் கவனமாக செயல்படுவதன் மூலம் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீர்கள் அறிவு திறன் மேம்படும் படைப்பாற்றல் வெளிப்படும் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்வீர்கள் அதற்கான பலனையும் அடைவீர்கள் வெற்றியின் உச்சத்தை அடைவதற்கு கூடுதல் முயற்சி தேவைப்படுகிறது உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள் பின்னடைவுகள் உங்களை தடுக்க அனுமதிக்காதீர்கள் மேலும் உங்கள் திறமைகளை அடுத்த நிலைக்கு உயர்த்த உங்கள் திறன்களை நம்புங்கள் இது அற்புதமான வாய்ப்புகள் நிறைந்த காலகட்டமாகும் சிறப்பு படிப்புகளுக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உண்டாகும் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் சில பின்னடைவுகள் ஏற்படும் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால்தான் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும் எனவே உடல் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சில பின்னடைவுகள் ஏற்படலாம் எனவே உங்கள் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும் உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் மன அழுத்தம் விலகும் ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுங்கள் வயதானவர்களுக்கு உடல்நிலை சீராக சிறிது காலம் எடுத்துக்கொள்ள நேரலாம் குறிப்பாக நாள்பட்ட நோய் உள்ளவர்கள் தங்களை கவனித்துக் கொள்வது அவசியம் கழுத்தை நெறிக்கும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன ருண ரோக சத்ரு இந்த மூன்றுமே மனிதர்களை மெல்ல கொள்ளும் அதிலும் கடன் பிரச்சனை கவலையை ஏற்படுத்தி மனிதர்களை கலங்க வைத்துக் கொள்ளும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும் ஒருவரின் ஜாதகத்தில் ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தை குறிக்கும் கடன் பிரச்சனையால் இன்றைக்கு பலரும் தற்கொலை செய்து கொள்கின்றனர் சக்கரத்தாழ்வார் அருள் இருந்தால் கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் நீங்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன் கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும் ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் தீர்வதற்கு மனமுருக நம்பிக்கையோடு வேண்டிக்கொள்ள வேண்டும் தொடர்ந்து பன்னிரண்டு வாரங்கள் செய்தாலே கடன் பிரச்சினை தீர்ந்து மன நிம்மதி ஏற்படும் ராசியில் பிறந்தவர்கள் தயிரை கொண்டு இனிப்பு பலகாரம் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வர கடன் பிரச்சனைகள் தீரும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று லட்சுமி நரசிம்மருக்கு காய்ச்சிய பசும்பால் அல்லது பானகத்தை பிரசாதமாக வைக்க வேண்டும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்தால் கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளிக்கிழமை என்று பசுவிற்கு மாலை விலையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம் துலாம் ராசிக்காரர்கள் பசும்பாலை சுக்கர ஓலையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக கடன் தீரும் வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபமும் பதினோரு முறை வலம் வந்தும் வழிபட்டால் கடன் தீரும் மிதன ராசிக்காரர்கள் தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும் கடன்கள் நீங்கும் மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு முன் செய்து வரவும் கன்னி ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் உளுந்து தானம் செய்யவும் அதை நீங்கள் உண்ணக்கூடாது மேலும் துளசிக்கு தினசரி நீர் வார்த்து ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெள்ளக்கட்டியை ஓடும் நீரில் விழவும் கடன்கள் வெள்ளம் போல ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி கொண்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அழிய வழிபிறக்கும் மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் எள்ளுருண்டை செய்து பலருக்கு தானமாய் கொடுத்து வர கடன் தொல்லைகள் நீங்கும் கும்பராசிக்காரர்கள் வியாழன் மாலை ஆறு மணிக்கு குங்குமுப்பூ சேர்த்த பாதாம் கீர் செய்து மகாவிஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்து முதலில் தான் அறிந்துவிட்டு பின்பு மற்றவருக்கும் தானமாய் கொடுத்து வர கடன்கள் மலமளவென அடைபடும் தனுசு ராசிக்காரர்கள் செவ்வாய் கிழமைகளில் ஆலய பணிகளுக்கு செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம் மீன ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று மதியமோ இரவோ நோயாளிகளுக்கு சப்பாத்தியை தானமாக கொடுத்து வர கடன்கள் வேகமாக அடைய ஆரம்பிக்கும் குறைந்தது ஒன்பது சப்பாத்திகள் கொடுப்பது நல்லது செவ்வாய் பகவானை மனதார நினைத்துக் கொள்வது நலம் தரும் பௌர்ணமி நாளில் குலதெய்வத்திற்கு படையலிட்டு வழிபடுவது சிறப்பு குலதெய்வ படம் இல்லாதவர்களும் குலதெய்வம் பற்றி தெரியாதவர்களும் ஐந்து முக குத்து விளக்கை பூஜை அறையில் ஏற்றி வைத்து படையல் போட்டு கற்பூர ஆரத்தி காட்டி கடன் பிரச்சனை நீங்க மனதார வேண்டிக் கொள்ளலாம் இவ்வாறாக ஒன்பது பௌர்ணமிகள் விடாமல் இந்த பரிகாரம் செய்ய கடன் தொலைகள் எளிதாக தீர்ந்துவிடும் கடன் தீர்வதற்கான வழிகளும் கிடைக்கும் இந்த பரிகாரத்தை அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய சிவாய நம